அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு 10 கோடி கடன் இருந்தாலும் அவற்றை அடைத்து நிம்மதி பெற செவ்வாய்க்கிழமை தோறும் இதை செய்யுங்கள். நிச்சயம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதாவது தீராத கடன் பிரச்சனை தீர வேண்டும்னா இந்த எளிய பரிகாரங்களை செய்வது நல்லதுங்க. அதாவது மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அனைவரும் ஏதோ ஒரு வகையில் கடனோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாதாரண மனிதர்கள் முதல் ஞானிகள் வரை அனைவர் கடன் தீர வேண்டும் என்றுதான் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். சாதாரண மனிதர்கள் பணத்தால் ஏற்பட்ட கடனை அடைக்க அருள் செய்யும்படி இறைவனை வேண்டுகிறோம். அதே பெரிய ஞானிகள் பிறவி கடன் நீங்க வேண்டும் என இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். சிலரை கடனை அடைப்பதற்காக கடுமையாக முயற்சி செய்வார்கள். ஆனால் எவ்வளவு முயன்றாலும் எவ்வளவு சம்பாதித்தாலும் கடனை அடைக்க முடியாமல் கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையுடன் போராடி கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் சில எளிய பரிகாரங்களை செய்து வந்தாலே கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற முடியும். கடன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டத்தில் கடன் வாங்காத மனிதர்கள் இருக்க முடியாது என்பதுதான் யதார்த்தம். கடன் வாங்காமல் இருப்பதை வைத்து அளவோடு வாழ வேண்டும் என பெரியோர்கள் சொல்வார்கள். ஆனாலும் ஏதோ காரணங்களுக்காக கடன் வாங்கத்தான் வேண்டியுள்ளது. அது காலப்போக்கில் பெரிதாகி தீரவே தீராத பெரும் சுமையாகியும் விடுகிறது. என்ன செய்தால் ஒரு பக்கம் கடன் பெருகிக் கொண்டே போகிறது என்பதுதான் பலரது கவலை. ஒரு பக்கம் கடன் வாங்கி மறுபக்கம் கடனை அடைத்து இப்படி எல்லா பக்கமும் கடன் பெருகிக் கொண்டே போகிறது என்று கவலைப்படும் மகர ராசினியர்களான உங்களுக்கு தான் இந்த பரிகாரம். முதலில் யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை ஏற்படும் என்று பார்க்கும்போது ஒருவரது லக்னத்திலிருந்து 6ஆம் இடமான ருணரோக சத்துருஸ்தானம் எனப்படும் ஜாதகத்தில் லக்னத்திற்கு 6க்கு உடையவர் வலுப்பெற்று இருந்தால் அவருக்கு பெருத்த கடன் உண்டாகும். மேலும் எதிரிகளாலும் நோய்களாலும் துன்பப்பட நேரிடும் என்கின்றது ஜோதிடம். எனவே கடன் வாங்கும் போது அதிகப்படியான கடன் கொடுக்கும் போதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நல்ல நேரங்களை கணித்த பிறகே கடனை வாங்க வேண்டும் அல்லது திரும்ப கொடுக்க வேண்டும். முடிந்தவரை விலக்கு வைத்த பிறகு கடன் கொடுக்காதீர்கள், வாங்காதீர்கள் என்கின்றது சாஸ்திரம். குறிப்பாக மகர ராசினியர்களுக்கு கடன் பிரச்சனை தீர்வதற்கான 7 பரிகாரங்கள் என்ன என்று பார்க்கும்போது முதல் பரிகாரமாக குலதெய்வ வழிபாடு அமைகிறது. முந்தைய வினைகள் காரணமாக உண்டான கடன் தொல்லைகளிலிருந்து மீள குலதெய்வ வழிபாடு மிக மிக அவசியம். 6 பௌர்ணமிகள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்து வந்தால் கடன் தொல்லை படிப்படியாக குறையும். ஆண்டுக்கு ஒரு முறை கட்டாயம் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர வேண்டும். குலதெய்வ கோவில் தூரமாக இருப்பவர்கள் அல்லது குலதெய்வமே தெரியாதவர்கள் 5 முக விளக்கு வைத்து நெய்யிட்டு தீபமேற்றி முடிந்த அளவு படையலிட்டு வழிபட வேண்டும். இப்படி 9 பௌர்ணமிகள் வழிபட்டு வந்தால் கட்டாயம் கடன்கள் அடைபடும். அது மட்டுமின்றி வரவேண்டிய கடன் பாக்கி இருந்தாலும் வசூலாகிவிடும். இரண்டாவதாக கோமாதா வழிபாடு. செல்வத்தின் அம்சமான கோமாதாவின் வழிபாடு உங்களை நிச்சயம் காக்கும். காலையில் விழித்ததும் பசுமாட்டை காண்பது தீர்வு கொடுக்கும். மேலும் ஒரு முறையாவது பசுவுக்கு கீரையும் பழமும் கொடுப்பது நல்லது. திருமகள் உறையும் பசுவின் பின்புறத்தை தொட்டு வணங்குவது செல்வம் சேர வழித. மூன்றாவதாக குளிகை நேரம். வாங்கிய கடனின் ஒரு பங்கை குளிகை நேரத்தில் அடையுங்கள். நிச்சயம் முழு கடனும் தீரும். அதுபோல குளிகை நேரத்தில் கடனை வாங்காதீர்கள். அடகு வைத்த நகைகளை வீடு வந்ததும் நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் நீரில் போட்டு பூஜை அறையில் ஒரு நாள் வைத்த பிறகே உபயோகியுங்கள். நான்காவதாக விநாயகர் வழிபாடு. கணபதியை அன்றாடம் விளக்கேற்றி வழிபடுங்கள். ஓம் மகா கணபதியே நம என்று கூறி 3 முறை தலையில் கொட்டிக் கொள்ளுதல் வேண்டும். சதுர்த்தி, சஷ்டி ஆகிய நாட்களில் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து வழிபடுங்கள். நிச்சயம் கடன் தீர். ஐந்தாவதாக பைரவர் வழிபாடு. ருண விமோச்சன பைரவர் வழிபாடு கட்டாயமாக உங்களின் எல்லா கடன்களையும் தீர்க்க உதவும். அதுபோல பிரதோஷ வழிபாடு நிச்சயம் எத்தனை பெரிய கடன்களையும் படிப்படியாக தீர்க்க உதவும். பஞ்சமி தினத்தில் அம்பிகையை எண்ணி விளக்கேற்றி வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும். வெண்கலம் அல்லது பித்தளை விளக்கு வாங்கி வசதியில்லாத சிவாலயங்களுக்கு தானம் கொடுக்கலாம். ஆறாவதாக சரபேஸ்வரர் வழிபாடு. வாசி தீரவே காசு நல்குவீர் என்ற திருவீழிமிழலை திருப்பதிகம் வெள்ளிக்கிழமை தோறும் ஆலயத்தில் சென்று வாசிக்க கடன் தீரும். திருநாவுக்கரசரால் அருளப்பட்ட இந்த பதிகம் திருச்சேறை என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் செந்நிறை அப்பர் என்னும் சரபேஸ்வரர் மீது பாடப்பட்டதாகும். இந்த தலத்தில் மார்க்கண்டேய முனிவர் ருண விமோச்சன லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து தனது பிறவி கடன் நீக்க பெற்றார் என்பது வரலாறு. அடுத்து ஏழாவதாக முருகப்பெருமான் வழிபாடு அமைகிறது. செவ்வாய் பகவான் திருவருள் இருந்தால் கடன் இல்லாத வாழ்க்கை அமையும், விரய செலவுகள் குறையும் என்பார்கள். எனவே செவ்வாய் தோறும் செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமானை வணங்கி வேண்டலாம். சஷ்டி கவசம் பாடி சஷ்டி விரதம் இருப்பதும் கடன் சுமைகளை அறவே ஒழித்துவிடும் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். அது மட்டும் இல்லாமல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல் உப்பு, மிளகு மற்றும் 1 ரூபாய் நாணயம், பூக்கள் வைத்து கடன் தீர வேண்டும் என மனதார நீங்கள் வேண்டிக் கொள்ளும் போது சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை அல்லது 9 பௌர்ணமிகள் நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை அந்த உப்பை மாற்றிவிட்டு கால்படாத இடத்தில் தண்ணீரில் கரை ஊற்றிவிட வேண்டும். ஒவ்வொரு வாரமும் இவற்றை தொடர்ந்து செய்யும் போது கடனை அடைப்பதற்கான வழிபிறக்கும். அதே போல பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும் அல்லது இவ்வளவு கடன் தீர வேண்டும் என்று எழுதி பிரபஞ்சத்திடம் வேண்டிக் கொண்டு இந்த கடன் முழுவதும் அடைபட்டு விட்டது அல்லது இந்த பணம் எங்களுக்கு கிடைத்து விட்டது என்று முற்று பெற்றார் போல் நீங்கள் பிரபஞ்சத்திடம் வேண்டி நன்றி சொல்லி அந்த இலையை விளக்கில் எரித்து சாம்பலாக்கி அவற்றை கால்படாத இடத்தில் தூவி விடுவதன் மூலமாக உங்களுடைய இந்த கடன் பிரச்சனை தீர வழிபிறக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது.